அமெரிக்காவின் வரி விதிப்பு ரீசனாக பார்த்தீங்க அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் அதிபரானதுக்கு அப்புறமாக அந்த நாட்டிலேருந்து மற்ற நாடுகளுக்கு அவங்க அமெரிக்க பொருட்களை ஏற்றுமதி செய்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அப்படி ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு மற்ற நாடுகள் அதிக அளவு வரி விதிக்கிறதா சொல்லி அவர் வந்து ஒரு குற்றம் சாட்டியிருந்தார். அப்படி எங்களுக்கு எவ்வளோ நீங்கள் வரி விதிக்கிறீங்களோ அதை விட உங்களுக்கு மடங்கு, ஒரு மடங்கா ரெண்டு மடங்காக இருக்கும், உங்களுக்கு வரி விதிப்பு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி பல நாடுகளுக்கு இறக்குமதி செய்யக்கூடிய அந்த, அதாவது இந்தியாவிலேருந்து ஒரு பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வரி விதிப்பு எவ்வளோ, சீனாலேருந்து ஒரு நாடுக்கு வந்து பொருள் ஏற்றுறாங்கன்னா அவங்களுக்கு வரி விதிப்பு எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சில இதை வந்து கொடுத்துருந்தாங்க. அப்படி சீனா நாடுகளுக்கு சீனாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருள்களுக்கு வந்து எவ்வளவு சதவீதம் வரி விதிப்பு செய்துள்ளார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள்? இதற்கான பதில் 55% வரி விதிப்பு சீனா பொருள்களுக்கு விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து சில உடன்படிக்கையின்படி வரி விதிப்பு வந்து செஞ்சிருக்காரு. ஸோ பூமியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்படும் அரிய கனிமங்களுக்கும் காந்தங்களுக்கும் சீனாவிலிருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருள்களுக்கும் வந்து கிட்டத்தட்ட உலக அளவில் பூமியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்படும் அரிய கனிமங்களில் 61% வந்து சீனாவில் தான் வந்து ஏற்றுமதி செய்யப்படுகிறது. ஸோ அந்த மாதிரி பொருள்களுக்கு வந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருள்களுக்கு 55% வந்து வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ கனிமங்களின் உலகளாவிய உற்பத்தியில் வந்து 92% வந்து சீனாவோட கண்ட்ரோலில் தாங்க இருக்குது. ஸோ அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் சீன பொருட்களுக்கு 55% வரி விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீனாவில் இறக்குமதி செய்யப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு வந்து சீனா வந்து 10% வரி விதிக்கிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. அரிசி பல நாடு.